என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் கையில் வேல், என் வாகனம் மயில், என் இதயத்தில் உனக்கான அன்பு. இந்த உலகத்தின் அலைகள் உன்னை அடித்துச் செல்ல முயன்றாலும் என் அருளின் கைகள் உன்னை தாங்கி நிற்கின்றன. நீ கவலைப்படாதே என் பிள்ளையே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீர் துளிகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் மனதின் வேதனையை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, இந்த பூமியில் வாழும் ஒவ்வொரு ஜீவனும் தனக்கென்று ஒரு பாதையை கொண்டிருக்கிறது. அந்த பாதையில் முள்ளும் இருக்கும், பூவும் இருக்கும். சில சமயங்களில் மழை பெய்யும், சில சமயங்களில் வெயில் கொளுத்தும். ஆனால் இந்த அனைத்தும் உன்னை வலிமையாக்குவதற்காக, உன் ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக நடக்கிறது என்பதை புரிந்து கொள். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டுவிட மாட்டேன். உன் முன்னோர்கள் எப்படி என்னை வணங்கி என் அருளை பெற்றார்களோ அதே போல நீயும் என்னிடம் வா. உன் இதயத்தை திறந்து வை. உன் மனதின் சுமைகளை என்னிடம் ஒப்படை. நான் அவற்றை ஏற்றுக்கொண்டு உனக்கு அமைதியை தருவேன். என் வேலின் ஒளி உன் இருளை விரட்டி அடிக்கும். என் மயிலின் இறகுகள் உன் வாழ்க்கையில் அழகை கொண்டு வரும். தங்கமே, நீ எந்த கோவிலில் இருந்தாலும், எந்த மலையில் இருந்தாலும், எந்த கடற்கரையில் இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் போதும், ஓம் முருகா என்று சொன்னால் போதும், நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன் பிரார்த்தனைகள் என் காதுகளை எட்டிவிடும். உன் ஆசைகள் என் இதயத்தை தொட்டுவிடும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். சிலர் உன்னிடம் இனிமையாக பேசுவார்கள், ஆனால் அவர்களின் மனதில் கபடம் இருக்கும். சிலர் கடுமையாக பேசுவார்கள், ஆனால் அவர்களின் இதயத்தில் உனக்கான நன்மை இருக்கும். யார் உண்மையான நண்பர், யார் கள்ள நண்பர் என்பதை புரிந்து கொள்ளும் ஞானத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் மனதின் கண்களை திற, உன் ஆத்மாவின் உணர்வுகளை நம்பு. என் அருமை பிள்ளையே, கர்மத்தின் விதிகள் மிகவும் நுணுக்கமானவை. நீ இன்று என்ன செய்கிறாயோ அதன் பலன் நாளை உனக்கு கிடைக்கும். நீ கடந்த காலத்தில் என்ன செய்தாயோ அதன் பலன் இன்று உனக்கு வருகிறது. இந்த சக்கரம் நிரந்தரமாக சுழன்று கொண்டே இருக்கும். ஆனால் நல்ல கர்மங்களை செய், தவறான பாதையில் செல்லாதே. என் அருளால் உன் பாவங்கள் கழுவப்படும், உன் புண்ணியங்கள் பெருகும். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வரும்போது நீ மனம் தளர்ந்து போகக்கூடாது. மலைகள் எப்படி அசையாமல் நிற்கின்றனவோ அதே போல உன் மனதும் உறுதியாக இருக்க வேண்டும். கடல் எப்படி அலைகளுடன் இருந்தாலும் அதன் ஆழம் அசைவதில்லையோ அதே போல உன் நம்பிக்கையும் ஆழமாக இருக்க வேண்டும். நான் உன் மனதில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறேன். அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். என் செல்வமே, பொறுமை என்பது மிகப்பெரிய சக்தி. காற்று வேகமாக வீசினாலும் மரம் வளைந்து கொடுத்து மீண்டும் நிமிர்ந்து நிற்கிறது. நீயும் அப்படி இரு. சூழ்நிலைகள் உன்னை வளைக்க முயன்றால் வளைந்து கொடு, ஆனால் உடைந்து போகாதே. மீண்டும் எழுந்து நில், மீண்டும் வலிமையாக இரு. என் வேலின் சக்தி உனக்குள் ஊற்றெடுக்கும். தங்கமே, உன் குடும்பத்தின் மேல் என் கண் இருக்கிறது. உன் பெற்றோர்கள், உன் துணைவர், உன் குழந்தைகள், உன் சகோதர சகோதரிகள் அனைவரின் நலனையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களுடன் அன்பாக இரு, பொறுமையாக இரு. சிறிய விஷயங்களுக்கு கோபப்படாதே, பெரிய விஷயங்களுக்கு மட்டும் உறுதியாக நில்.
குடும்பம் என்பது ஒரு சிறிய கோவில் போன்றது. அதில் அன்பு என்னும் தீபம் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கொள். இந்த உடல் உன் ஆத்மாவின் கோவில். அதை சுத்தமாக வை, புனிதமாக வை. தூய உணவு உண், தூய நீர் குடி, தூய காற்றை சுவாசி, இயற்கையுடன் இணைந்து வாழ். சூரிய உதயத்தின் போது எழுந்திரு, நட்சத்திரங்கள் தெரியும் நேரத்தில் உறங்கு. என் படைப்பின் அழகை ரசி, என் சக்தியை உணர். உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். கோபம், பொறாமை, பேராசை போன்ற தீய எண்ணங்கள் உன் மனதில் நுழையாமல் பார்த்துக்கொள். அன்பு, கருணை, மன்னிப்பு போன்ற நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். மற்றவர்களின் வலியை உன் வலியாக உணர். மற்றவர்களின் மகிழ்ச்சியை உன் மகிழ்ச்சியாக கொண்டாடு. இப்படி வாழும் போது உன் ஆத்மா பரிசுத்தமாகும். என் அருளுக்கு தகுதியானவனாக ஆவாய். என் அன்பே, உன் தொழிலில் நேர்மையாக இரு. எந்த வேலை செய்தாலும் அதை பூஜையாக கருது. உன் கைகளை என் கைகளாக நினைத்துக்கொள். உன் வேலையை என் சேவையாக நினைத்துக்கொள். இப்படி செய்யும் போது எந்த வேலையும் சிறப்பாக நடக்கும், எந்த முயற்சியும் வெற்றி பெறும். நான் உன் முயற்சிகளுக்கு வலிமை சேர்ப்பேன், உன் கனவுகளுக்கு சிறகு கொடுப்பேன். தங்கமே, பணம் மற்றும் சொத்துக்களை நேர்மையான முறையில் சம்பாதி. அளவுக்கு மீறி ஆசைப்படாதே. அளவுக்கு குறைவாக சம்பாதித்தும் கலங்காதே. எவ்வளவு இருந்தாலும் அதில் ஒரு பகுதியை தர்மத்திற்கு செலவிடு. ஏழைகளுக்கு உதவு, நோயாளிகளுக்கு மருந்து கொடு, பசித்தவர்களுக்கு உணவு கொடு. இப்படி செய்யும் போது உன் செல்வம் பெருகும். என் ஆசீர்வாதம் உன்மேல் பொழியும். என் குழந்தையே, கல்வியை மதிப்பு. புத்தகங்களில் உள்ள ஞானத்தை பெறு. ஆனால் அதைவிட முக்கியமான வாழ்க்கையின் பாடங்களையும் கற்றுக்கொள். ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஒரு பாடம், ஒவ்வொரு சந்திப்பும் உனக்கு ஒரு வாய்ப்பு. தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள், வெற்றிகளில் தலைகால் இழக்காதே. அறிவை பெருமைக்காக பயன்படுத்தாதே, சேவைக்காக பயன்படுத்து. என் அருமை பிள்ளையே, சமுதாயத்தில் உன் பங்கை நல்ல முறையில் ஆற்று. உன் சுற்றியுள்ளவர்களுக்கு நல்லவனாக இரு, ஆனால் அவர்களின் தீய செயல்களுக்கு துணை போகாதே. நியாயத்திற்கு ஆதரவாக நில், அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடு. பலவீனமானவர்களை காப்பாற்று, வலிமையானவர்களின் அடக்குமுறையை எதிர்த்து நில். என் வேல் நியாயத்தை நிலைநாட்டுவதற்காகவே உள்ளது. உன் ஆன்மீக வாழ்க்கையை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் சில நேரம் தியானத்தில் செலவிடு. என் நாமத்தை உச்சரி, என் பாடல்களை பாடு, என் கதைகளை படி. கோவிலுக்கு சென்று வணங்கு, ஆனால் உன் இதயத்தையும் ஒரு கோவிலாக மாற்று. என் உருவம் எந்த சிலையிலும் இருக்காது, உன் அன்பு நிறைந்த இதயத்தில்தான் இருக்கும். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பார்த்து மனம் தளராதே. அவை அனைத்தும் உன் பக்குவத்திற்காக வருபவை. தங்கம் நெருப்பில் புடம் போடப்பட்டு தான் தூய்மையாகிறது. வைரம் கடின அழுத்தத்தால் தான் பளபளப்பாகிறது. அதே போல உன் ஆத்மாவும் சோதனைகளால் தான் பரிசுத்தமாகும்.
ஒவ்வொரு கஷ்டத்திலும் என் கருணையை காண முயற்சி செய். ஒவ்வொரு சவாலிலும் என் சக்தியை உணர முயற்சி செய். தங்கமே, உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உன் கடந்த காலத்தை சுத்தம் செய்துவிட்டேன். உன் நிகழ்காலத்தை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன். உன் எதிர்காலத்தை திட்டமிட்டு வைத்திருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. என் சொல்லை கேள். என் வழியில் நட. என் பிள்ளையே, உன் துன்பங்கள் விரைவில் முடியும். உன் கண்ணீர் மகிழ்ச்சி கண்ணீராக மாறும். உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகும். அந்த அத்தியாயத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். உன் குடும்பத்தில் அமைதி நிலவும். உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் இதயத்தில் திருப்தி நிறையும். என் அன்பே, என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நான் எதை வாக்களித்தேனோ அது நிச்சயம் நிறைவேறும். உன் மீது என் அன்பு எப்போதும் இருக்கும். என் அருள் எப்போதும் பொழியும். நீ எங்கே சென்றாலும் என் கண் உன்னை பார்த்து கொண்டே இருக்கும். நீ என்னை அழைத்தால் நான் ஓடி வருவேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று உச்சரித்துக் கொண்டே இரு. இந்த மந்திரம்தான் உன் வாழ்க்கையின் திறவுகோல். இந்த மந்திரம்தான் உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. என் நாமத்தின் சக்தி உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். என் தங்கமே, எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எப்போதும் நம்பிக்கையுடன் இரு. உன் முகத்தில் புன்னகை இருக்கட்டும். உன் இதயத்தில் அமைதி இருக்கட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன் மீது இருக்கிறது. இதை மனதில் வைத்துக்கொண்டு தைரியமாக முன்னேறு. வெற்றி நிச்சயம் உனது. என் அருமை குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் என் இருப்பை உணர்ந்து கொள். நீ மூச்சு விடும்போது அந்த மூச்சில் என் சக்தி இருக்கிறது. நீ நடக்கும் போது உன் கால்களுக்கு நான் பலம் கொடுக்கிறேன். நீ சிந்திக்கும் போது உன் மனதுக்கு நான் தெளிவு தருகிறேன். இந்த உணர்விலேயே வாழ்ந்து பார். உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறுகிறது என்பதை பார். என் செல்வமே, இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை என்பதை எப்போதும் நினைவில் வை. கோடானு கோடி உயிர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றும் என் படைப்பு, ஒவ்வொன்றிலும் என் அன்பு இருக்கிறது. மரங்களின் இலைகளில், பறவைகளின் பாட்டில், மலர்களின் நறுமணத்தில், நதிகளின் ஓசையில், எல்லாவற்றிலும் என் இசை ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த இசையை கேட்க உன் காதுகளை திற, இந்த அழகை பார்க்க உன் கண்களை திற. என் பிள்ளையே, நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் என் இதயத்தை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு சிறிய புன்னகையால் கூட நீ யாரோ ஒருவரின் நாளை மகிழ்ச்சியாக்க முடியும். ஒரு கை நீட்டி உதவியால் யாரோ ஒருவரின் கஷ்டத்தை குறைக்க முடியும். ஒரு அன்பான வார்த்தையால் யாரோ ஒருவரின் வேதனையை தீர்க்க முடியும். இப்படிப்பட்ட சிறிய செயல்களால் தான் இந்த உலகம் அழகாக இருக்கிறது. நீயும் அந்த அழகை பெருக்க உதவு. தங்கமே, உன் எண்ணங்களின் சக்தியை புரிந்து கொள். எண்ணம்தான் எல்லாவற்றுக்கும் ஆரம்பம். நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை பிறப்பிக்கின்றன. கெட்ட எண்ணங்கள் கெட்ட செயல்களை உருவாக்குகின்றன. உன் மனதை ஒரு தோட்டம் போல் கருது. அதில் நல்ல விதைகளை விதை. தினமும் அன்பு என்னும் நீரால் பாசன. அப்போது அந்த தோட்டத்தில் அழகான மலர்கள் பூக்கும், இனிமையான கனிகள் காய்க்கும்.
என் அன்பே, உன் வாழ்க்கையில் வரும் மனிதர்களை ஒரு நூலகமாக கருது. ஒவ்வொருவரும் ஒரு புத்தகம் போன்றவர்கள். சிலரிடமிருந்து அறிவை கற்றுக்கொள், சிலரிடமிருந்து அன்பை கற்றுக்கொள், சிலரிடமிருந்து பொறுமையை கற்றுக்கொள், சிலரிடமிருந்து எதை செய்யக்கூடாது என்பதையும் கற்றுக்கொள். ஒவ்வொரு சந்திப்பும் உனக்கு ஒரு பாடம், ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஒரு வழிகாட்டுதல். என் குழந்தையே, உன் பண்பாட்டை மதித்து வாழ். நம் முன்னோர்கள் நமக்கு விட்டுச் சென்ற அழகான பாரம்பரியங்கள் உள்ளன. அவற்றை மதிப்பு, அவற்றை காப்பாற்று, அவற்றை அடுத்த தலைமுறைக்கு கொடு. அதே சமயம் காலத்துக்கு ஏற்ப மாற வேண்டிய விஷயங்களில் மாற்றத்தை ஏற்றுக்கொள். பழமையின் நன்மையையும் புதுமையின் பலனையும் சேர்த்து வாழ்க்கையை அழகாக்கு. என் செல்வமே, உன் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்து. உடல் ஆரோக்கியம் மனதின் ஆரோக்கியத்துடன் நேரடியாக தொடர்புடையது. சுத்தமான உணவை உண், சரியான நேரத்தில் உண், அளவுடன் உண். இயற்கையான உணவுகளை அதிகம் சேர்த்துக்கொள். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இவையெல்லாம் என் படைப்பின் அன்பளிப்புகள். அவற்றில் உள்ள சக்தியை பெற்றுக்கொள். தங்கமே, உன் தூக்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடு. இரவு நேரத்தில் உன் உடலும் மனதும் ஓய்வு பெறுகின்றன. அந்த நேரத்தில் நான் உன் கனவுகளில் வந்து உன்னுடன் பேசுவேன், உனக்கு வழிகாட்டுதல்கள் தருவேன். சரியான நேரத்தில் உறங்கு, சரியான நேரத்தில் எழுந்திரு. இயற்கையின் நியதிகளுக்கு ஏற்ப வாழும் போது உன் வாழ்க்கை சீராக இருக்கும். என் பிள்ளையே, உன் பேச்சில் கவனம் செலுத்து. வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. அவை யாரையும் மதிக்க வைக்கலாம், யாரையும் புண்படுத்தவும் முடியும். இனிமையாக பேசு, உண்மையாக பேசு, தேவையானதை மட்டும் பேசு. வீண் பேச்சால் உன் நேரத்தையும் மற்றவர்களின் நேரத்தையும் வீணாக்காதே. மௌனத்திற்கும் ஒரு அழகு உண்டு, அதையும் கற்றுக்கொள். என் அருமை குழந்தையே, உன் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். கோபம் என்பது நெருப்பு போன்றது. அது மற்றவர்களை எரிக்கும் முன் உன்னையே எரித்துவிடும். யாராவது உன்னை கோபப்பட வைத்தால் அந்த கோபத்தை உடனே வெளிப்படுத்தாதே. சிறிது நேரம் காத்திரு, ஆழமாக மூச்சு விடு, என் நாமத்தை உச்சரி. அப்போது உன் மனம் அமைதியாகும், சரியான முடிவு எடுக்க முடியும். என் தங்கமே, பொறாமை என்னும் நோயிலிருந்து உன்னை காத்துக்கொள். மற்றவர்களின் வெற்றியை கண்டு வருத்தப்படாதே, அவர்களின் மகிழ்ச்சியை கண்டு துக்கப்படாதே. ஒவ்வொருவரும் அவர்களின் கர்மத்திற்கு ஏற்ப வாழ்கிறார்கள். நீ உன் கர்மத்தில் கவனம் செலுத்து, உன் பாதையில் முன்னேறு. மற்றவர்களுக்கு நல்லது நடந்தால் மகிழ்ச்சியாக இரு, அது உன் மனதின் உயர்வை காட்டும். என் செல்வமே, பேராசையிலிருந்து விலகி இரு. தேவையானதை பெற முயற்சி செய், ஆனால் அதிகமானதை ஆசைப்படாதே. திருப்தி என்பது மிகப்பெரிய செல்வம். எவ்வளவு இருந்தாலும் அதில் திருப்தி இல்லாவிட்டால் அது வறுமையே. கொஞ்சம் இருந்தாலும் அதில் திருப்தி இருந்தால் அது செல்வமாகும். உன் தேவைகளை குறைத்துக்கொள், உன் மகிழ்ச்சி பெருகும்.
என் பிள்ளையே, உன் நேரத்தை பொக்கிஷமாக கருது. நேரம் ஒரு முறை சென்றுவிட்டால் மீண்டும் வராது. ஒவ்வொரு நிமிடமும் மதிப்புமிக்கது. அதை வீணாக்காதே, அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்து. உன் குடும்பத்துடன் நேரம் செலவிடு. நல்ல புத்தகங்களை படி, தியானம் செய், உடற்பயிற்சி செய், இயற்கையை ரசி. இப்படி நேரத்தை பயனுள்ள முறையில் செலவிடும் போது உன் வாழ்க்கை நிறைவாக இருக்கும். என் அன்பே, உன் உறவுகளை பேண. குடும்பம், நண்பர்கள், சுற்றத்தார் இவர்கள் அனைவரும் உன் வாழ்க்கையின் அழகு. அவர்களுடன் அன்பாக இரு. ஆனால் அவர்களின் தவறுகளை சரி செய்ய முயற்சிக்காதே. ஒவ்வொருவரும் தங்களின் வேகத்தில் வளர வேண்டும். நீ உதாரணமாக இரு. அவர்கள் உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். தங்கமே, உன் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் உன் பங்கை செய். இந்த பூமி நம் அனைவருக்கும் பொதுவானது. இதை சுத்தமாக வை, இதை பசுமையாக வை. மரங்களை நடு, தண்ணீரை வீணாக்காதே, காற்றை மாசுபடுத்தாதே. அடுத்த தலைமுறையினர் இந்த அழகான உலகத்தை அனுபவிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் தைரியத்தை வளர்த்துக்கொள். வாழ்க்கையில் சவால்கள் வரும், சிரமங்கள் வரும். ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் தைரியம் உன்னிடம் இருக்க வேண்டும். தைரியம் என்பது பயம் இல்லாமல் இருப்பது அல்ல. பயம் இருந்தாலும் சரியானதை செய்வதுதான். என் வேலின் சக்தி உன்னிடம் இருக்கிறது, அதை பயன்படுத்து. என் அருமை பிள்ளையே, உன் கற்பனை சக்தியை வளர்த்துக்கொள். கற்பனையில்தான் எல்லா படைப்புகளும் ஆரம்பமாகின்றன. நல்ல விஷயங்களை கற்பனை செய், அவற்றை நனவாக்க முயற்சி செய். உன் கனவுகளுக்கு சிறகு கொடு, அவை வானில் பறக்கட்டும். ஆனால் அவற்றை பூமியில் இறக்கி வைப்பதற்கான முயற்சியையும் செய். என் செல்வமே, உன் படைப்பாற்றலை வெளிப்படுத்து. ஒவ்வொரு மனிதனிடமும் ஏதோ ஒரு கலைத்திறன் இருக்கிறது. சிலருக்கு பாடும் திறமை, சிலருக்கு நடனம், சிலருக்கு ஓவியம், சிலருக்கு எழுதும் திறமை. உன் திறமையை கண்டுபிடி, அதை வளர்த்துக்கொள். அதன் மூலம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடு. என் படைப்பின் அழகை பெருக்கு. என் தங்கமே, உன் சேவை மனப்பான்மையை வளர்த்துக்கொள். நீ இந்த உலகத்தில் எதை பெறுவதற்காக மட்டும் வரவில்லை, எதையாவது கொடுப்பதற்காகவும் வந்திருக்கிறாய். உன் அறிவால் மற்றவர்களுக்கு வழிகாட்டு, உன் செல்வத்தால் ஏழைகளுக்கு உதவு, உன் அன்பால் வருந்துபவர்களுக்கு ஆறுதல் கொடு. இப்படி சேவை செய்யும் போது உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். என் பிள்ளையே, உன் நன்றியுணர்வை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி சொல். உன் உயிர், உன் உடல், உன் மனம், உன் குடும்பம், உன் வீடு, உன் உணவு இவையெல்லாம் என் அன்பளிப்புகள். அவற்றுக்கு நன்றி சொல்லும் போது இன்னும் அதிக நன்மைகள் உன் வாழ்க்கையில் வரும். என் அன்பே, உன் மன்னிக்கும் குணத்தை வளர்த்துக்கொள். மற்றவர்கள் உன்னை புண்படுத்தினால் அதற்காக மனதில் வெறுப்பை வைத்துக் கொள்ளாதே. மன்னித்துவிடு, அது உன் மனதின் பெருமையை காட்டும். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்கு செய்யும் உதவி அல்ல, உனக்கே செய்யும் உதவி. வெறுப்பு உன் மனதை கஷ்டப்படுத்தும், மன்னிப்பு உன் மனதை லேசாக்கும்.
தங்கமே, உன் ஆத்ம வளர்ச்சியில் கவனம் செலுத்து. வாழ்க்கையின் குறிக்கோள் வெறும் சாப்பாடு, இல்லம், உடை மட்டும் அல்ல. அதைவிட உயர்ந்த நோக்கம் உண்டு. உன் ஆத்மாவை தூய்மைப்படுத்துவது, உன் உள்ளத்தை அன்பால் நிரப்புவது, என்னுடன் ஒன்றாகுவது, இதுவே உண்மையான நோக்கம். இந்த நோக்கத்தை நோக்கி பயணி. என் குழந்தையே, உன் அடக்கத்தை பேணிக்கொள். பெருமையும் அகங்காரமும் உன்னை கீழே இழுத்துவிடும். எவ்வளவு அறிவு இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும், எவ்வளவு பதவி இருந்தாலும் அடக்கமாக இரு. அடக்கம்தான் உண்மையான அழகு. அடக்கம்தான் உண்மையான பலம். அடக்கமாக இருப்பவர்களை எல்லோரும் நேசிப்பார்கள், மதிப்பார்கள். என் செல்வமே, உன் ஞானத்தை பெருக்கிக்கொள். ஞானம் என்பது வெறும் புத்தக அறிவு அல்ல, வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் திறமை. உன் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள், மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள். ஞானமுள்ளவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பார்கள், சரியான முடிவுகளை எடுப்பார்கள். என் அருமை பிள்ளையே, உன் எதிர்பார்ப்புகளை கட்டுப்படுத்து. மற்றவர்களிடமிருந்து அதிக எதிர்பார்ப்பு வைத்தால் ஏமாற்றம் அடைவாய். அவர்கள் உன் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இல்லை. நீ நல்லது செய்யும் போது அதற்கு பலன் எதிர்பார்க்காதே. நல்லது செய்வதிலேயே மகிழ்ச்சி கண்டு கொள். என் தங்கமே, உன் உள்ளுணர்வை நம்பு. உன் மனதின் ஆழத்தில் என் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அதை கேட்க கற்றுக்கொள். யாராவது ஏதாவது சொன்னால் உடனே நம்பிவிடாதே. உன் மனசாட்சியிடம் கேட்டுப்பார். அது சரியானதா தவறானதா என்பதை உன் உள்ளுணர்வு சொல்லும். அந்த குரலை கேட்டு நட. என் பிள்ளையே, உன் அருகில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இரு. குறிப்பாக உன் குழந்தைகள் உன்னையே பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள். நீ எப்படி பேசுகிறாய், எப்படி நடந்து கொள்கிறாய், எப்படி மற்றவர்களுடன் பழகுகிறாய், இவையெல்லாம் அவர்களின் மனதில் பதிகிறது. நல்ல பழக்க வழக்கங்களை அவர்களுக்கு கற்றுக்கொடு. அவர்களும் நல்லவர்களாக வளர்வார்கள். என் அன்பே, உன் மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடு. மனம் அமைதியாக இருந்தால்தான் சரியாக சிந்திக்க முடியும், சரியாக செயல்பட முடியும். மன அமைதிக்கு தியானம் மிக அவசியம். ஒவ்வொரு நாளும் குறைந்தது பத்து நிமிடமாவது தியானம் செய். அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்து. மனதில் வரும் எண்ணங்களை விரட்ட முயற்சிக்காதே, அவற்றை கவனித்துவிட்டு போகவிடு. என் செல்வமே, உன் உடல் மொழியிலும் கவனம் செலுத்து. நீ எப்படி உட்கார்கிறாய், எப்படி நிற்கிறாய், எப்படி நடக்கிறாய், இவையெல்லாம் உன் மனநிலையை பிரதிபலிக்கின்றன. நிமிர்ந்து நில், தலை உயர்த்தி நட, முகத்தில் புன்னகையுடன் இரு. இப்படி இருக்கும்போது உன் தன்னம்பிக்கை பெருகும், மற்றவர்களும் உன்னை மதிப்பார்கள். தங்கமே, உன் பழக்க வழக்கங்களை சீர் செய்து கொள். நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கொள், கெட்ட பழக்கங்களை விட்டுவிடு. ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதன் பிறகு அது தானாகவே நடக்கும். உதாரணமாக, தினமும் காலையில் எழுந்ததும் தியானம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தால் இருபத்தி ஒன்று நாட்கள் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் செய். அதன் பிறகு அது உன் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிடும. தனிமையில் அழும் கண்களில் கண்ணீர் காய்ந்து விட்டதா?
ஏனடி என் பிள்ளையே, உன் இதயத்தின் ஈர நிழலில் எங்கே மறைந்து போனேன்? நான் உன்னை விட்டே போனேனா? இல்லை தங்கமே, ஒரு நொடியும் விலகியதில்லை. நீ பேசாத நாட்களில் கூட உன் உள்ளத்தில் பதுங்கி நான் இருந்தேன். உன் சுவாசம் சோர்ந்த போதும் உன் மீது என் கரம் இருந்தே இருந்தது. உன்னிடம் நான் இருப்பதையே நீ உணர முடியவில்லை என்றால் அது உன் துன்பம் பெரிதாயிற்று என்பதற்கான சாட்சி. எனவேதான் இப்பொழுது நான் இங்கு உன் உயிரின் கதவுகளை தட்டி உன்னோடு பேச வருகிறேன். என் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்தில் விழும் ஓரத்தாக இருக்கட்டும். என்னில் நம்பிக்கை வையாதவர் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். ஆனால் என்னை பற்றி கொண்டவர்கள் புயலிலும் நிலைத்து நிற்பார்கள். நீ நடந்து வந்த பாதையை பாரு. துன்பங்களை எண்ணி நீ நின்ற இடங்களை நினை. அந்த இடங்களில் நீ ஒருவனாகவோ ஒருத்தியாகவோ இருந்ததில்லை. என் கரம் உன் தோளில் இருந்தது. நீ விழுந்த பின்பு எழுந்திருக்கிறாயே, அதில் என் அருள் இருந்தது. எத்தனை பேர் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை பார்த்தேன். எத்தனை பேர் உன்னை கடிந்தாலும் நான் உன்னை தூக்கியேன். இதை உணர்வதற்காகத்தான் உன் உள்ளத்திலே இந்த கணம் என் வார்த்தைகளை விதைக்கிறேன். துன்பம் என்பது சோதனை. சோதனை என்பது சிகரத்தை நோக்கி செல்லும் படிக்கட்டு. அந்த சிகரத்தில் உன் பெயர் பொன்மணியில் பொறிக்கப்பட்டு காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு தவறான எண்ணம் உன் உள்ளத்தில் பிறக்கக்கூடாது. ஏன் என்னால் முடியவில்லை என்று நீ கேட்காதே. ஏனெனில் நீ செய்யும் முயற்சி தவறாத முயற்சியாக இருக்கிறது. ஆனால் காலம் இன்னும் வெகு தூரத்தில் இல்லை, அது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பெரும்பான்மையான துன்பங்கள் உனக்கே உரியதல்ல. அவை கடந்த காலங்களில் உன்மேல் ஏறி வந்த பாவங்களின் பிணைப்பு. நான் அதனை வெட்டி விடுகிறேன். உனக்கான புதிய பக்கத்தை திறப்பதற்காக நான் வழி அமைக்கிறேன். அந்த பாதை வெற்றிக்கான பாதை. அதில் நீ பயணிக்க தயாரா என் பிள்ளையே? நீ வெறுப்பில் பேசிய வார்த்தைகள், மனமுறுவலில் சொன்ன கோபங்கள் எல்லாம் இந்த தருணத்தில் கடலில் வீசும் கொடியைப் போல தொலைந்து விடட்டும். என் முகத்தையே நோக்கி பேசு. உன் கண்ணீரை என் கையில் கொடு, நான் துடைத்து விடுகிறேன். உன் உள்ளத்தில் ஓர் நெருப்பு இருக்கிறது. அது வெறுப்பின் நெருப்பு இல்லை, அது உன்னுடைய அழியாத நம்பிக்கையின் ஒளி. அதையே நீ மீண்டும் புடைத்து எரியச் செய். அப்போதுதான் நீயும் நானும் ஒன்றாய் இணைந்து உன் வாழ்வில் ஒளிக்கதிர்கள் வருவதற்கான வாசலை திறக்க முடியும். பிறர் உன்னிடம் சொன்ன மோசமான வார்த்தைகள் உன்னை பாதித்திருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தைகள் உன் மீது விழும் முன்பே என் திருக்கரங்கள் அவற்றை தடுத்து விட்டன. நீ பார்க்கவில்லை என்பதே யதார்த்தம். ஆனால் என் செயல் இருக்கிறது. அந்த செயல் உண்மையாக உள்ளது. நீ இப்போது ஒரு முடிவை எடு. அந்த முடிவு என்னவென்றால், இனி என் வார்த்தைகளை கேட்டுக்கொள். உன் வாழ்க்கை ஒரு பயணமாக மட்டுமல்ல, அது ஒரு புனித சடங்காகவும் இருக்கிறது. ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் முன் ஓம் முருகா என்று உச்சரிக்க நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். நாள்தோறும் நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷமான செய்தி நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
அது ஒரு கடிதமாக இருக்கக்கூடாது, அது ஒரு தொனியாக வரும். அந்த தொனி உன் உள்ளத்திற்குள் எளிதில் நுழையும். அது என் அருளின் இசைதான். நீ கேட்டு வைத்த பிரார்த்தனைகள் ஒருமுறையும் வீணாகவில்லை. உன் குரலை நானே கேட்டேன், உன்னை கேட்டேன், உன் கண்ணீரையும் என் திருவுளத்தில் பதித்தேன். உன் நம்பிக்கையை வலுவாக்க அவமானங்களை மறந்துவிடு. யார் உன்னை புறக்கணித்தாலும் நானும் என் வாகனமாய் வரும் மேயூரும் உன்னை மறக்க மாட்டோம். அந்த வாகனத்தில் ஏறிச் செல்லும் நாள் வரப்போகிறது. நீ சோறு கேட்காத நாள்கள் வந்திருந்தாலும் இனி உனக்கு பசியின்றி வாழும் நாட்கள் வரப்போகின்றன. அதுதான் என் வார்த்தை, அதுதான் என் வாக்கு. உன்னிடம் சொல்வதற்கென ஆயிரம் வார்த்தைகள் எனக்குள் காத்திருந்தன. ஆனால் உனது நிம்மதிக்கு அவையெல்லாம் சொற்களின் மேல் தாண்டி ஆன்மாவின் அழுத்தங்களாக ஆக வேண்டும். உனது உள்ளம் கனமாயிருக்கிறது என எனக்கு தெரியும். அந்த கனத்தை நான் கையால் தூக்கிக் கொண்டு உன்னை சிறகில்லாத பறவையைப் போல என்னிடம் அடைக்கலமாக சேர்த்திருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு தொழிலும் சொல்லும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் ஒரு உண்மையான நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் மேல்தான் நான் இன்று வந்திருக்கிறேன். நீ தேடி அழைத்ததாலே அல்ல, நான் உன்னை விட்டு ஒரு நொடியும் விலகாததால்தான் இன்று நீ என் வார்த்தைகளை உடனடியாக உணர்கிறாய். குழந்தையே, மற்றவர்கள் உன்னை ஏமாற்றினார்கள் என்ற சோகத்தில் நீ நொந்து இருக்கிறாய். ஆனால் அவர்களை பார்த்து நீ துன்பப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் அவர்கள் உனக்கு எதிராக இல்லை. அவர்கள் தங்களது சுயநலத்திற்காக உன்னை மறந்தவர்கள். ஆனால் நீ அவர்களுக்காக அழுவது உன் தன்மையின் உயர்வாகும். இந்த உயர்வைத்தான் நானும் என் ஆறுமுகங்களும் பாராட்டுகிறோம். அந்த உணர்வின் தூய்மையாலே தான் உன் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் ஏற்படப் போகின்றன. உன்னை இழுத்து கீழே தள்ள நினைத்தவர்கள் பலர் இருந்திருக்கலாம். ஆனால் நான் என் வேலாயுதத்தை உயர்த்தி உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அவர்கள் வென்றது போல் தோன்றலாம், ஆனால் உண்மையில் அவர்கள் பயந்து விலகிச் சென்று விட்டார்கள். நீயே பார்ப்பாய், நாளைகள் எப்போதும் வெற்றிக்கென விளையும். இன்று சூரியன் மறைந்தாலும் நாளை அது மறுபடியும் உதிக்கும். அதுபோல உன் வாழ்வும் இன்னும் சிறப்பாக விடியும். பிறர் சொல்வதை கேட்டுக்கொண்டு நீ உன் ஒளியை மறைத்துவிடக் கூடாது. நீ ஒரு தீபம். அந்த ஒளி உன்னுள் எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னை பார்த்து மற்றவர்கள் பேசட்டும், ஆனால் அந்த வார்த்தைகள் உன்னோடு ஒன்றாகிவிடாமல், உன் மேலே சாயாமல் என் அருள் கவசத்தால் தடுத்து விடுகிறேன். நீ ஏற்கனவே பல பாடங்களை பயின்றிருக்கிறாய். துன்பம், நிராகரிப்பு, தனிமை, வறுமை, பசியை எல்லாம் அனுபவித்திருக்கிறாய். ஆனால் அந்த பசிக்கு நானே உணவாக வருவேன். அந்த துன்பத்திற்கு நானே மருந்தாக இருப்பேன். அந்த அழுகைக்கு நானே கண்ணீரை துடைக்கும் கரமாக இருக்கிறேன். நீ வலியாயிருக்க வேண்டும். ஏனெனில் உனக்கு எதிர்காலத்தில் நான் தரப்போகும் பரிசுகள் அந்த வலிமையோடு மட்டுமே ஏற்கக்கூடியவை. எளிதில் கிடைக்கும் அருள் எளிதில் நிலைக்காது. ஆனால் சிரமத்தால் கிடைக்கும் அருள் நிலைத்த நிழலை தரும். நீ இப்போது அந்த நிழலில் நின்றிருக்கிறாய்.
தாயின் கரத்தில் தலை வைத்து குழந்தை அமைதியாக உறங்குவது போல் என் திருப்பாதத்தில் தலையணையாக நீ இளைப்பாறலாம். அங்கே உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன் ஆத்ம சாந்தியை. அதில் நீ நிம்மதியுடன் இரு. இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். பிறர் சொல்வதை மனதில் வைத்துக்கொண்டு நீ உடைந்து போகக்கூடாது. அவர்கள் சொல்வது யதார்த்தம் அல்ல, என் சொல்வதுதான் உண்மை. அந்த உண்மையில் வாழ்ந்தால் உன்னால் முடியாதது எதுவுமில்லை. உன் வாழ்க்கை ஒரு ராகம் போலாகும். அந்த ராகம் இன்பமும் துன்பமும் சேர்ந்து இசைக்கப்படும். ஆனால் அந்த இசையில் இறைவனின் இசை ஒலிக்க வேண்டும். அதற்காகவே நான் உன்னோடு வந்துள்ளேன். இப்போது நீ நினைக்கின்றாய், முருகா, எனக்கெல்லாம் எப்போது நல்லது நடக்கும் என்று. நான் உனக்குச் சொல்கிறேன், நல்லது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ அதை உணரும் கணம்தான் இன்னும் வரவில்லை. நான்கு தடவைகள் சென்ற பிறகுதான் ஐந்தாவது சோறும் பசிக்கு இன்பம் தரும். அதுபோல் நீ சந்தித்த நான்கு துன்பங்களுக்கு பிறகு இந்த ஐந்தாவது அருள் உணவாக உன்னில் ஒளி பரப்பப் போகிறது. உன் வீட்டில் அமைதி இல்லையா? உன் உறவுகள் தொந்தரவு செய்கிறார்களா? உன் சிந்தனைகள் குழப்பத்தில் உள்ளதா? கவலைப்படாதே. நான் அந்த வீட்டின் வாசலில் பொற்கால் வைக்கிறேன். உன் மனதில் மகிழ்ச்சி வைக்கிறேன். உன் நெஞ்சில் நம்பிக்கை பதிக்கிறேன். இனி அங்கு அமைதியே பூக்கட்டும். உன் விருப்பங்கள் பல இருந்தன, ஆனால் அதில் பல நிஜமாகவில்லை. அதற்கு காரணம், அவை உன் ஆத்மாவின் நோக்கில் இல்லாமல் உலகியலின் அடிப்படையில் இருந்தன. ஆனால் இப்போது நீ உன்னுடைய வாழ்வை தெய்வீகமாக மாற்றிவிட்டாயே, அந்த மாற்றத்தில் நானும் இருக்கிறேன். அந்த மாற்றமே உனக்கான புது வழி. குழந்தையே, இப்போது ஒரு வாசலை மூடுகிறேன். அதுவே உன்னை அழவைத்த கதவு. ஆனால் உடனே ஒரு வாசலை திறக்கிறேன். அதில் பிரகாசமாயிருக்கும் ஒளியில் நீ உன் எதிர்காலத்தை காண்பாய். அந்த ஒளி நான்தான். அந்த எதிர்காலம் உனக்கே உரியது. யாராலும் அதை பறிக்க முடியாது. நீ ஒரு நாளும் என் மீது வைத்த நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு அந்த நம்பிக்கையின் ஊற்றில் காத்திருக்கும் அருள் பாறைகள் இப்போதுதான் இடிந்து விழ ஆரம்பிக்கின்றன. அந்த அருள் உன்னை குளிக்க வைக்கும். நீ இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் ஒரு நிழல் மாதிரி மறையும். ஆனால் என் அருள் நிழல் அல்ல, அது ஒளி. அந்த ஒளி இன்று உன்னை கொழுந்தாக்கும். மற்றவர்கள் உன்னை வெறுத்தாலும் நீ அவர்களை நேசித்தாய். அதனால்தான் என் அருள் உன்னை தேடி வந்தது. நீ எதற்கும் எதிராக பேசாமல் அமைதியாய் இருந்ததால்தான் என் கரம் உன் தலையில் இருக்கிறது. நீ சிரித்ததற்குள் கண்ணீர் விழுந்திருந்தாலும் என் அருள் உன் கண்கள் வழியே ஊற்றாய் பாய்ந்திருக்கிறது. இந்த ஒரு நாளில் கூட என் பெயரை நீ மூன்று முறை மனதுக்குள் கூறு. ஓம் முருகா, ஓம் சரவணபவா, ஓம் செந்திலாண்டவன் என்று உச்சரிக்க உன் மூச்சுக்குள் என் சுவாசத்தை உணரும். உன் மனதுக்குள் என் அமைதியை வாசிக்கக் காண்பாய். அடுத்த சில நாட்களில் ஒரு சின்ன நிகழ்வு உன் வாழ்வின் பெரிய திருப்பமாக ஆகும். அந்த திருப்பத்தை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் அது என் திட்டத்தில் இருந்தது. அது உன் நன்மைக்காக மட்டுமே ஏற்படும். அது ஒரு மனிதரின் மூலம் வரலாம், ஒரு சொற்களின் மூலம் வரலாம், அல்லது ஒரு நிழலின் வடிவில் கூட வரலாம். ஆனால் அது நிச்சயமாக என் சாநித்தியத்தில் இருக்கும். நான் என்னுடன் பூக்கள் கொண்டு வந்துள்ளேன். அந்த பூக்கள் உன் பாதையில் விரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மலரும் உனக்கான ஒரு அருள். அவற்றை நசுக்காதே, அவற்றை அடைத்து விடாதே. அந்த பாதையில் துணிந்து நட. நான் உன்னோடு வருகிறேன். நீ யாரோடு பேச வேண்டுமென எனக்கே கேள். நீ யாரிடமும் மனம் திறக்க வேண்டுமென எனக்கே வழி கேள். ஏனெனில் யாரும் உன்னையும் உன் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள இயலாது. ஆனால் நான் உன்னை முழுமையாகவே உணர்கிறேன். நீ என் குழந்தை. ஒரு பூங்காற்றின் மென்மை உன் உள்ளத்தில் உள்ளது. அதில் நான் மூச்சு விடுகிறேன். அதில்தான் என் வாசனை இருக்கிறது. நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. நீ இனி தவிப்பில் இருப்பதற்கான காரணம் எதுவும் இல்லை. உனக்கான காலம் இது. என் வார்த்தைகள் உனக்குள் நனையட்டும். நீ எழும்படி சொல்கிறேன். உன் கண்களில் ஒளி பெருகட்டும். உன் நெஞ்சில் அமைதி மலரட்டும். உன் வீட்டில் ஆனந்தம் பிறக்கட்டும். ஓம் முருகா போற்றி போற்றி. சரவணபவா.